வச்சு கும்பிடலாம். ஒரு ரவையை கொதிக்க வச்சு சர்க்கரை போட்டு பால் ஊற்றி கும்பிடலாம். கும்பிட்டால் உங்களுக்கு எந்த கஷ்டமோ அந்த கஷ்டம் தீரும். செல்வ பாப்பா அப்படி சட்டு புட்டுன்னு எதையும் பார்க்கக்கூடாது. ஒருத்தரை பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நல்ல உழைப்பாளியா, குடும்பத்தை நல்லா காப்பாற்றுவாங்களா, இப்படி எதுவும் தெரியாமல் சட்டுன்னு விழுந்து தான் நிறைய பேர் படாத பாடுபடுதாங்க. அப்படியெல்லாம் அவசரமே எதுலேயும் படக்கூடாது. அவசர கோலம் அள்ளி தெளித்தார் போலன்னு சொல்லுவாங்க. பூத்த உடனே காயாகி பழமாக்குதா சொல்லுங்க. ஒவ்வொருத்தர் 10 வருஷம் லவ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. உடனே யாராவது 100ல் ஒருத்தர் அப்படி செஞ்சுட்டு கடைசியில் நாய் விடாத பாடுபடுதாங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. என் மேலே கோபம் வந்தால் நான் என்ன செய்ய சொல்லுப்பா? அதுவும் இது வாழ்க்கை ஆற அமர சிந்திச்சு. இப்போ நிறைய பேர் வாழ்க்கையில் அவ்வளோ சிக்கல் இருக்குது, காலம் ரொம்ப முன்னேறிட்டுது, ஒரு குழந்தை வளர்க்கன்னா அவ்வளோ செலவாகுது, கல்யாணம் வேணுமான்னு நினைக்காங்க. ஜப்பானில் அதுக்கு பயந்தே கல்யாணம் பண்ணாமல் ஜனத்தொகை ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருதான். அதனால அங்கே கல்யாணம் பண்ணுங்க, குழந்தை பேர் பண்ணுங்கன்னு என்கரேஜ் பண்ணுறாங்க. அதனால யோசனை பண்ணி தான் எதையும் செய்யணும். சுபாஷ் டிஃபி வாங்க வாங்க, வணக்கம். Very good. செல்வ பாப்பா பாட்டி சொல்கிறாளேன்னு நினைக்கக்கூடாது. வாழ்க்கை 1000 காலத்து பயிர். அதனாலேயே அக்காலத்து மக்கள் என்ன செஞ்சாங்க, என்ன கஷ்டம்னாலும் பொறுத்து வாழ்ந்தாங்க. இன்னைக்கு அப்படி இருக்கா? அதனால் பொறுமையாக போகணும். Very good, very good. இன்னைக்கு சங்கடகர சதுர்த்திப்பா, கோயிலுக்கு போங்க எல்லாரும்.
இன்றைக்கி நான் உங்கள் எல்லாரு கூடயும் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, உங்களையெல்லாம் நான் கண்ணில் பார்க்க முடியாட்டாலும் ஒரு அன்பான வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அது எனக்கு இறைவன் தந்த வரம். இதை தான் நான் பெருசாக நினைக்கிறேன். கல்யாணம் ஆனது, குழந்தைகள் பெற்றது, வளர்த்தது, அது எல்லாருக்கும் நடக்கிறது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத உங்கள் கூட உங்களுக்கு ஒரு ஆறுதலாக 4 வார்த்தை பேசுகிறேன்ல, அதுதான் நான் கொடுத்து வச்ச வரம்னு நினைக்கிறேன். இந்த டேலண்ட்டை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, நன்றி, நன்றி. உங்களுக்கு எல்லாம் ஆறுதலாக சொல்லும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ தான் தாத்தா ஹாலில் உட்காந்துருக்காங்க. தாத்தாவுக்கு 77, என்னை விட 5 வயசு மூப்பு. இந்த யூடியூப் சேனலுக்கு ஹெல்ப் பண்ணது என் பிள்ளைங்க, அவங்களுக்கு என்னோட நன்றி. அவங்க ஊக்கம் கொடுத்து ஊக்கம் கொடுத்து தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். உன் டேலண்ட்டை ஏம்மா வேஸ்ட் பண்ணுற, யூடியூப்பில் காட்டுன்னு சொல்லி தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்க வச்சது. அதனால் என் குழந்தைகளுக்கும் நன்றி. ஒருத்தருக்கு ஆறுதலாக பேசுகிறது ஒரு பெரிய வரம். ஒருத்தருடைய துன்பத்தை நினச்சி வருந்துறது பெரிய விஷயம். எந்த மனசில் கருணை இருக்கோ அந்த மனசில் இறைவன் இருக்கான்.